ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிடுறாங்க. நீங்க வீடியோ வெளியிட்டதுனாலயே அந்த வீடியோ அவர் உங்களுக்கு தான் அனுப்புனாருன்னு எப்படி நம்ப முடியும்?
ம்.
ஓய், என்னடி பண்ற? பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டி.
ஹாய் பொண்டாட்டிங்கிறாரு. அவர் எந்த பொண்டாட்டிக்கு சொன்னாரோ, உங்களுக்கு சொன்னாரா இல்ல ஸ்ருதிக்கு சொன்னாரா இல்ல வேற ஒரு பொண்டாட்டிக்கு கூட அவர் சொல்லியிருக்கலாம். பிரஸ் மீட்ல எல்லாம் கேட்கும்போது அவங்களே சொல்றாங்க, இல்லைங்க அவர் வந்து ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருந்தேன்னு சொன்னாருன்னு. ஜுடிஷியல் செப்பரேஷன்ல தானே இருந்தேன்னு சொன்னாரு, டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லல. கரெக்ட். அவர் பொட்டு வச்சாரு, பூ வச்சாரு, கல்யாணம் பண்ணாரு, எல்லாமே ஓகே.
கரெக்ட் தான்.
நீங்க ஏன் அக்செப்ட் பண்ணீங்க? நீங்க தப்புக்கு உடந்தையா இருந்தீங்கன்னா உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிக்கணும். பெண்கள் கிட்ட சொல்லியிருக்கேன், என்கிட்ட கேஸ் கொடுக்கும்போது பெண்கள் கிட்ட என்ன சொல்வேன்னா, என் கைய அவங்க கைய புடிச்சுக்கிட்டு அழாதீங்க எல்லாம் சரியா போயிடும்னு சொல்றேன்னா, எத்தனை ஆண்கள் கிட்ட தெரியுமா அழுதுருங்க சரியா போயிடும்னு சொல்லுவேன். ஆண்களுக்காக இதை நான் பேசல, பாதிக்கப்படுறது பெண்களுங்கிறதுனால பேசுறேன். அவங்க பிரெக்னன்ட் ஆக முடியாது, அவங்களால ஒரு குழந்தைய பெத்துக்க முடியாது, அந்த குழந்தை வந்து அவங்களால அவங்கள ரோட்ல விட முடியாது, அந்த ஆப்ஷன்ஸ்லாம் அவங்களுக்கு இயற்கை படைக்கல, நமக்கு தானே படைச்சிருக்கான். அப்ப நமக்கு தானே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் பொறுப்புணர்வும் நமக்கு இருக்கணும் இல்லையா? உங்களோட பிரச்சனைக்கு அவரு ரங்கராஜ் காரணம், அவரை அசிங்கப்படுத்தினதுக்கு நீங்க காரணம். ஆனா இந்த குழந்தைக்கு யாரு காரணம்?
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க லேடி டிடெக்டிவ் பிரசன்னா. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களோட தனிப்பட்ட விஷயம் பேசக்கூடாது, ஒரு நாகரிகம் கருதி அவங்களோட விஷயம் நம்ம விட்டுருவோம்.
ம்
ஆனா அது ரெண்டு பேருக்கு உள்ள இருக்க வரைக்கும் தான்.
ம்
ஒன்ஸ் அது சமூகத்துக்கு எப்ப அது வெளியே வருதோ அப்ப எல்லாருமே பரவலா கருத்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதுவும் இன்றைய காலகட்டத்துல கொஞ்சம் ஏதாவது வெளியே வந்துருச்சுனாலும் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த வகையில பார்த்தோம்னா இப்ப எந்த பக்கம் திரும்பினாலுமே வந்து Madhampatty Rangaraj, Joy Chrizildaa இந்த விவகாரம் தான். அதுவும் அவங்க கமிஷனர் அலுவலகம் வந்து புகார் கொடுத்ததுல இருந்து இன்னும் தீவிரமா பேசிட்டு இருக்காங்க இதை பத்தி.
ஆமா.
ஸோ ஆஸ் அ டிடெக்டிவா இந்த மாதிரி நிறைய கேசஸ் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம் ம்
உங்க பார்வையில இந்த கேஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இவங்க கொடுத்திருக்க புகார் பத்தி?
இவங்க ஆக்சுவலி புகார் கொடுத்தது கூட ஓகேன்னு எடுத்துக்கலாம். பட் அந்த புகார்ல ஒரு விஷயத்த மென்ஷன் பண்றாங்கல்ல, அதை அக்செப்ட் பண்ண முடியாது. என்ன அப்படின்னா, என் கணவர் மாதம்பட்டி ரங்கராஜ் என்னை விட்டு போயிட்டாரு, அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, நான் ஒரு செவன் மந்த்ஸ் வந்து பிரெக்னெண்டா இருக்கேன், அதுக்கு அவர் பொறுப்பு, அவர் தான் அப்பா, ஸோ எனக்கு அவர் வந்து வேணும்ன்றாங்க. அந்த வார்த்தையே தவறு இல்லை. மாதம்பட்டியோட மாதம் சாரி மாதம்பட்டி ரங்கராஜோட வைஃப்ங்கிற வார்த்தையே தவறு இல்லை. ஆல்ரெடி அவருக்கு கல்யாணம் ஆயிருக்குல்ல, அப்ப இவங்க வைஃப்னா ஸ்ருதி யாரு?
அவங்க இது குழந்தைன்னா அவங்க யாரு? அந்த குழந்தைங்க. அப்ப அது அக்செப்ட் பண்ண முடியாதுல்ல. நீங்க என்ன பண்ணிருக்கலாம்னா, நாங்க ஒரு லிவ்இன்ல இருந்தோம், இல்ல என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவர் ஒரு ஒரு இது எனக்கு கொடுத்திருந்தார், கன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்தாரு. அதை பேஸ் பண்ணி நாங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம். இன்னைக்கு நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேன், இந்த டைம்ல என்னை விட்டுட்டு போயிட்டாருன்னு கூட நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது.
ம்.
ஆக்சுவலி அதுவுமே நீங்க பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னா, ஒரு கல்யாணமாகி ரெண்டு, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், ஒரு கல்யாணமாகி ரெண்டு குழந்தைங்க இருக்கிற இடத்துல நீ இன்னொரு மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு நீ போனதே தவறு.
ம், ம்.
மீன்ஸ் ஜாய் கிரிசில்டா போனதே தவறு. அதை வந்து ஒரு ஒண்ணு அவங்க ரெண்டு பேரும் செப்பரேட் ஆகுற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி இருந்திருக்கணும். அவங்களே சொல்றாங்க, எதுக்கு நிறைய பிரஸ் மீட்ல எல்லாம் கேட்கும்போது அவங்களே சொல்றாங்க, இல்லைங்க அவர் வந்து ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருந்தேன்னு சொன்னாருன்னு.
ம், ம்.
ஜுடிஷியல் செப்பரேஷன்ல தானே இருந்தேன்னு சொன்னாரு, டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லலல்ல. இதுக்கும் அதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது ஒரு ப்ராப்பரா டிவோர்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க எப்படி கல்யாணம் பண்ணுவீங்க? நீங்க எப்படி ஒரு குழந்தைக்கு அம்மாவாகுவீங்க, அப்பாவாவீங்க? இப்ப அவர் விட்டுட்டு போயிட்டாரு, நீங்க இதை எப்படி பப்ளிக்கு கொண்டு வந்து சொல்லுவீங்க? இது தவறான கருத்து இல்லையா? இது வந்து இவங்க மட்டும் இல்ல, இந்த மாதிரி நிறைய பெண்கள் என்ன பண்றாங்க, டிவோர்ஸே ஆயிருக்காது, பெண்ணுக்கும் ஆயிருக்காது பையனுக்கும் ஆயிருக்காது, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருவாங்க, பிரெக்னென்ட் ஆயிருவாங்க, பணம் மோசடிலாம் இதுல நிறைய நடக்குது, வாங்கிடுவாங்க, பணம் வாங்கிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஒருத்தர் விட்டுட்டு போயிருவாங்க. இந்த இன்னொருத்தர் வந்து கொஞ்சம் எமோஷனலா கனெக்ட் ஆயிருப்பாங்க, இல்ல பணம் இழந்திருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, இவங்களை தேடும் போது இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் நான் வந்து இது சட்டப்படி என்னோட மனைவியே கிடையாது, சட்டப்படி இது என்னோட கணவனே கிடையாது, ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபையோ ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டையோ நான் டிவோர்ஸே பண்ணல. அப்ப ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்கல்ல. எனக்கு என்னன்னா, ஜாய் கிரிசில்டா கிட்ட நீங்க மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட போராட வேண்டிய விஷயத்த நீங்க பப்ளிக் கிட்ட போராடுறீங்களோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க சொல்றீங்க இப்ப வந்து சிஎம்ஓ பிஎம்ஓ ஒரு இன்ஃப்ளூயன்ஷன் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற பர்சன் கிட்ட வந்து இந்த மாதிரி நீங்க வச்சுட்டு, மீன்ஸ் ஒரு மீட்ல நான் கேட்டேன் இந்த இது, சிஎம்ஓ பிஎம்ஓ அவருக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தா அப்போ ஒரு விமனுக்கு வந்து சட்டம் கிடைக்காதா, நியாயம் கிடைக்காதா, நீதி கிடைக்காதா, அப்ப எனக்கு ஒரு பெண்ணுக்கு தீ இது கிடைக்க கூடாதான்னு கேக்குறீங்க.
அந்த இன்டர்வியூல கேட்டு சொல்லியிருந்தாங்க, ஒரு இன்டர்வியூல, ஒரு பெண் ஒரு சக மனுஷியா எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்ல அப்படின்ற மாதிரி.
கேட்டது ஆமா, எப்படி கிடைக்கும்னு கேக்குறேன். இது எப்படி கிடைக்கும்? முழுக்க முழுக்க உங்களால ஏற்பட்ட தவறு. நான் ஓப்பனா கேக்குறேன், சிஎம்ஓ பிஎம்ஓ உங்களுக்கு சப்போர்ட் எப்படி பண்ணுவாங்க? ஒரு அவங்க வந்து நீங்க போய் ஒரு சிஎம் கிட்டயோ பிஎம் கிட்டயோ சொல்றீங்கன்னா அவங்க கேட்க மாட்டாங்களா உங்களா? உங்களை ஏமா அவங்களுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கேம்மா, நீங்க எப்படிமா அது கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கணும். சரி, ஒரு பெண் அடிப்படையில அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவா பண்றாங்கன்னே வச்சுப்போம். அப்ப இது பெண் இல்லையா?
இந்த பெண் கேட்க மாட்டாளா? நான் பெண் இல்லையா? என்கிட்ட இருக்கிறது ரெண்டு குழந்தைங்க இல்லையான்னு. இது ஸ்ருதி சைடு சொல்றேன்.
ஸ்ருதி சைடு சொல்றீங்களா? ம்.
முழுக்க முழுக்க இது உங்களோட ரெண்டு பேருக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல.
ஆக்சுவலா மேம், இதுல என்னன்னா, இப்ப நம்ம என்ன சொல்றோம், இவங்க வந்துட்டு இவங்க இந்த மாதிரி வந்தது தப்பு, இவங்க தன்னை வந்துட்டு அவருடைய மனைவின்னு சொல்லிக்கிறது தப்பு, இது எல்லாமே வந்துட்டு ஒரு நைன்டி பர்சன்ட் பார்த்தோம்னா இந்த விஷயத்துல தொண்ணூறு சதவீதம் பேர் கிறிசில்டாவை வந்துட்டு ப்ளேம் பண்றாங்க. எடுத்த உடனே ப்ளேம் பண்றாங்க, என்ன நடந்தது எல்லாம் கிடையாது.
கண்டிப்பா. ம்
ஆனா the same judicial செப்பரேஷன்ல இருக்க ஒருத்தர் இன்னும் டிவோர்ஸ் வாங்கல. அவங்க என்ன சொல்றாங்க, அவர் தான் என்னை திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாருன்னு சொல்றாங்க.
ம்
இப்படி செப்பரேஷன்ல இருக்கோமே, ஒரு கோயில்ல போயிட்டு மாலை மாத்தி கல்யாணம் கட்டி போட்டோ எடுத்து நெத்தியில குங்க வச்சு தாலியில குங்க வைக்கிறோம், இவ்வளோ இதையும் அந்த ஆண் பண்ணியிருக்காரு.
ம்
அவரை வந்துட்டு சும்மா ஏதோ ஒரு இதுல இங்க எப்படி ஆயிடுச்சுன்னா பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் தான் மோத விட்டுட்டாங்க.
ம்
இப்ப இவ- இவங்க பாருங்க வாயே திறக்கல, அவங்க அப்ப அவங்களுடைய வளர்ப்பு அப்படி, இந்த பெண் பாருங்க இப்படி வந்து நின்றுட்டு இருக்காங்க, இவங்க தான் வந்துட்டு மோசமானவங்க, இந்த மாதிரி சொல்லிட்டு பெண்களுக்கு இடையே ஒரு பிரச்சனை மாதிரி ஆக்கிட்டாங்க.
ம் ம் ம்
ஆக்சுவல் ப்ராப்ளம் நடுவுல இருக்க ஆணுன்ற ஒரு பர்சனால தான்.
ம்
சோ இவங்க செஞ்சது தப்புனா, ஒரு டிவோர்ஸ் வாங்காம ஒரு ஆண் இவ்ளோ தைரியமா ஒரு கோயில்ல வச்சு தாலி கட்டி இதெல்லாம் பண்ணும்போது அவர் செஞ்சது தவறு இல்லையா மேம்?
ம் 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 ரொம்ப கரெக்டா கேக்குறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, சொசைட்டி இன்னைக்கு இப்படிதான் இருக்கு.
ஆஹ்
சேஃப்டி ஃபர்ஸ்ட் இல்லையா? சொசைட்டி இப்படி தானே இருக்கு. ஒரு ஆண் பெண்ணை ஏமாத்துறதும், ஒரு பெண் ஆணை ஏமாத்துறதும், ஒரு மனிதர்கள் மனிதர்களை ஏமாற்றுறதும் கால காலமா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப சேஃப்டி ஃபர்ஸ்ட் இல்லையா? முன்னெச்சரிக்கையா யார் இருக்கணும்? மாதம்பட்டி ரங்கராஜ் பிரெக்னன்ட் ஆக மாட்டாரே, நம்ம தானே ஆவோம், லேடிஸ் தானே ஆவோம். பாதிப்பு மாதம்பட்டி ரங்கராஜுக்கு கிடையாதே, உனக்கு தானே. சட்ட சிக்கல்கள் உனக்கு தானே, நீ தானே ஃபேஸ் பண்ணணும். சோ அப்ப யார் எச்சரிக்கையா இருக்கணும், யார் கவனமா இருக்கணும்? ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிடுறாங்க. நீங்க வீடியோ வெளியிட்டதுனாலயே அந்த வீடியோ அவர் உங்களுக்கு தான் அனுப்புனாருன்னு எப்படி நம்ப முடியும்?
ம்
ஹாய் பொண்டாட்டிங்கிறாரு. அவர் எந்த பொண்டாட்டிக்கு சொன்னாரோ, உங்களுக்கு சொன்னாரா, இல்ல ஸ்ருதிக்கு சொன்னாரா, இல்ல வேற ஒரு பொண்டாட்டிக்கு கூட அவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ம் ம் ம்
நம்ம என்ன சொல்றோம்ப்பா, நம்ம எவ்வளவு பாக்குறோம், நம்ம எவ்வளவு பாக்குறோம் இன்னைக்கு சொசைட்டில என்னெல்லாம் நடக்குது. காரியம் ஆகணும்னா காலை பிடிப்பான், காரியம் முடிஞ்சதும் காலை வாரி விடுவான்றத நம்ம படிக்கிறோம்ல. சாமானிய மக்களுக்கு தெரியும் போது உங்களுக்கு ஏன் தெரியல? கரெக்ட், அவர் பொட்டு வச்சாரு, பூ வச்சாரு, கல்யாணம் பண்ணாரு, எல்லாமே ஓகே.
கரெக்ட் தான்.
நீங்க ஏன் அக்செப்ட் பண்ணீங்க? நீங்க தப்புக்கு உடந்தையா இருந்தீங்கன்னா உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிக்கணும்.
ம்
நீங்களும் உடந்தையா இருந்ததுனால இன்னைக்கு நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க. நீங்க சோசியல் சோசியல் மீடியாலயோ பப்ளிக்லயோ வந்து போராடுறீங்க. அவங்க அவங்க அதை கண்டுக்கவே இல்லை. வலிக்குது, வருத்தமா தான் இருக்கு, ரொம்ப பெயின்ஃபுல்லா தான் இருக்கு.
ம் ஆக்சுவலா இப்ப நீங்க சொன்னீங்கல்ல மேம், வீடியோ ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி, அதுக்கப்புறம் அவங்களோட இன்டிமேட் வீடியோஸ், அவங்க ரெண்டு பேரும் வெளியே இருந்தது, ஷிப்ல உட்காந்துட்டு இருந்தது, இதெல்லாம் சொ- அது பார்த்த உடனே எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒரு இன்டிமசி ஃபேஸ் ஒண்ணு தனியா இருக்கும்.
ம் ம்
அது கணவன் மனைவிக்கு இடையே மட்டும்தான் அந்த முகம்ன்றது வெளியே வரும்.
ம் கண்டிப்பா. ம்
அந்த வீடியோவே இவங்க வெளியே வ- இடும்போது ஒரு ஒரு மனுஷனுடைய அந்த தன்மானத்துல கை வைக்கிற மாதிரி அது வந்துட்டு அதோட எல்லாம் முடிஞ்சதுன்ற மாதிரி எல்லாருக்கும் இருக்கும்.
ம் ம் முடிஞ்சது.
ஆனா இது வந்துட்டு அவங்களுடைய கையறு நிலையா, எனக்கு வேற வழி தெரியல, அட்லாஸ்ட் என்னோட இதை நான் ரிலீஸ் பண்றேன், நான் இவ்வளவு தூரம் இருந்திருக்கேன்னு அதை ப்ரூவ் பண்ணணும்னு வெளியிடுறாங்களா, இல்ல அவரை அசிங்கப்படுத்தணும்ன்ற ஒரு இதுவா அந்த வீடியோஸ்
ம் ம் கரெக்ட். நீங்க கேக்குறீங்க. நான் அது வந்து ஜாய் கிரிசல்டாக்கு மட்டும்தான், அவங்க மனநிலைக்கு மட்டும்தான் தெரியும். அது உள்ள இருக்கிற விஷயம் நம்ம யாரும் ஓபன் பண்ணி பார்க்க முடியாது. இப்ப ஒரு மேரேஜ்னும் போது ஒரு இன்விடேஷன் அடிக்கிறோம், கல்யாணத்துக்கு போட்டோகிராஃபர்ஸ் வச்சு போட்டோஸ் எல்லாம் எடுக்கிறோம். இதெல்லாம் எதுக்காக பண்றோம்?
எல்லாமே ஒரு அத்தாட்சி, பெரியவங்க முன்னாடி நடக்குது, ஒரு ஆதாரம், இவங்க ரெண்டு பேரும் திருமணமானவங்க, ஊரறிய எல்லாருக்கும் தெரியணும்.
சரி, நீங்க சொல்ற விஷயத்துக்கே வருவோம். இது வந்து ஒரு அத்தாட்சி ஆதாரமா நம்ம பார்ப்போமா, பார்த்துதான் அந்த கல்யாணத்துல அதை பண்றோமா? ஒரு ஆசைக்காக இதுதான். இப்ப இன்விடேஷன்ங்கிறது கல்யாணம் ஊரறிய கல்யாணம் பண்ண போறோங்கிறதுக்காக கொடுக்கறது. போட்டோகிராஃப்ன்றது ஆசையா கல்யாணத்துக்கு மெமரிஸ்க்காக எடுக்கிறது. ஆனா இது எல்லாமே ஒரு பிரச்சனை வராத வரைக்கும் மெமரிஸா இருக்கும். கரெக்டா இல்லையா?
கரெக்ட்.
போட்டோஸ் வந்து எடுத்து எடுத்து பார்ப்பாங்க. ஒரு வீட்டுல வந்து இது என் கல்யாண போட்டோ, ரிசப்ஷன் போட்டோ, குழந்தைங்களுக்கு காமிப்பாங்க, பெரியவங்களுக்கு காமிப்பாங்க. இது மெமரிஸா இருக்கும். எப்ப அது அத்தாட்சியாவும் ஆதாரமாவும் நீங்க சொன்ன மாதிரி மாறும்னா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வரும்போது, அது கோர்ட் சப்மிட் பண்ணும்போது, பப்ளிக் பிளேஸ்ல இதை காட்டும் போது, அப்பதான் அத்தாட்சியாவும் இதாவும் மாறும். அதே மாதிரிதான் ஜாய் கிரிசில்டா. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்த வரைக்கும் அதெல்லாம் வெளில வரல.
ம்.
இப்ப அவர் விட்டுட்டு போயிட்டாருன்னு இவங்க ரிவீல் பண்றாங்க. அதனால இதை கொண்டு வந்து வெளில கொண்டு வந்து பாரு, மாதம்பட்டி ரங்கராஜுக்கு இன்னொரு முகம் இருக்கு, அதுல நான் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கேன்னு இவங்க வெளிப்படுத்துறாங்க. என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, அவர் ஒரு ஆண் அப்படி பண்ணிட்டாருன்னு நான் சொல்ல முடியாது, சொன்னா நிறைய பேர் திட்டுவாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, ஆண் பெண் இந்த மாதிரி உறவுகள்ல ஈடுபடும் போது பெண்களுக்கு பாதிப்பு அதிகம். நம்ம சேஃப்டியா இருக்கணும், நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும், நம்ம சட்ட சிக்கல்கள் வராம பாத்துக்கணும்னா நம்ம ப்ராப்பரா ஒரு விஷயத்த பண்ணணும். ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள நீ போகும்போது அந்த ரிலேஷன்ஷிப் அந்த ரிலேஷன்ஷிப் கட் ஆச்சா அப்படிங்கிற நீ கன்ஃபார்ம் பண்ணணும். நீ மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட சண்டை போட்டிருக்கணும், என்ன வெளில கூட்டு போ, பப்ளிக்கா எனக்கு வந்து அந்த அங்கீகாரம் கொடு, நாலு பேர் முன்னிலையில என்னை வச்சு நீ காப்பாத்து, அப்பதான் நான் இதை அக்செப்ட் பண்ண முடியும், நீ போராடி இருந்திருக்கணும்.
அவங்க சொல்லியிருக்காங்களே மேம் இன்டர்வியூல, அதாவது போன வருஷம் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி அவார்ட் நிகழ்ச்சிக்கு என்ன கூட்டு போனாரு, திருமணம் ஆன உடனே எங்க ரெண்டு பேர் போட்டோ தான் நான் போன்ல டிபியா வச்சேன், சோ எல்லாமே பப்ளிக்கா தான் செஞ்சோமே அப்படி.
ம் ம் ரெஜிஸ்டர் பண்ணாங்களா?
அது எப்படி
மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணாங்களா? ஏங்க நான் என்னங்க, ஒரு செலிபிரிட்டியோட நூறு பேர் போட்டோ எடுப்பாங்க எல்லாத்துக்கும்.
கரெக்ட்.
இப்ப நான் இப்ப நம்ம என்ன பேசணும்? ஒரு இன்விடேஷனோ ஒரு போட்டோஸ் எல்லாமே ஆதாரத்துக்காக எடுக்கிறது கிடையாது, மெமரிஸ்க்காக எடுக்கிறது. அது ஆதாரமாவும் சாட்சியாவும் எப்ப மாறும்னா ஒரு பிரச்சனை வரும்போது தான் மாறும்.
கரெக்டா இல்லையா? இந்த மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க, நிறைய ஆண்கள் இருக்காங்க, தினம் தினம் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
ஆஸ் அ டிடெக்டிவா இந்த மாதிரி நிறைய உங்ககிட்ட வந்திருக்குமே.
ம்.
ஏன்னா லீகல் திருமண உறவுல இருக்கவங்கள விட இந்த மாதிரி லிவ்இன்ல இருந்து யாரோ ஒருத்தவங்க ஏமாத்திட்டு போகும்போது அவங்க எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, இந்த ஃபாலோ அப் எனக்கு கிடைக்குமான்னு சொல்லிட்டு தான் உங்களை அணுகுவாங்க.
ம், ம். ம். ஆமா, ஆமா.
இந்த மாதிரி கேசஸ்ல அதிகம் பாதிக்கப்படுறது பெண்களா ஆண்களா இன்னைக்கு?
உண்மைய சொன்னா கோச்சிப்பாங்க பீப்புள்ஸ். ஆக்சுவலி நிறைய ஆண்கள் அஃபெக்ட் ஆகுறாங்க.
ஓ.
ஆமா, நம்ம நினைக்கிறோம் ஆண்கள் வந்து அஃபெக்ட் ஆக மாட்டாங்க, அப்ப பெண்கள் தான் அப்படின்னு சொல்லி. என்கிட்ட வர பல கேஸ் பார்த்தீங்கன்னா ஆண்கள். அப்போ அடுத்த அடுத்த கொஸ்டின் மக்களுக்கு உடனே எழுந்துரும், அப்ப ஆண் நல்லவன் இல்லை தானே, அதனால தானே இல்லீகலா லிவின்ல இருக்கான். கிடையாது. ஆணுக்கு அங்க ஒரு கல்யாணம் பிரேக் டவுன் ஆயிருக்கும், அங்க வந்து மீன்ஸ் ஏதோ ஒரு செப்பரேஷன்ல இருப்பாங்க, இல்ல டிவோர்ஸ் ஆயிருக்கும். ஒரு பொண்ணை அப்படியே நம்பி இருப்பான், அப்படி பிளாங்கா நம்பி இருப்பான். அந்த பொண்ணு வந்திருக்கும், யூஸ் பண்ணி இருந்திருக்கும், எல்லாம் நல்லா தான் போயிருந்திருக்கும். இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அப்படியே அப்படியே கழட்டி விட்டு போயிடும். நம்ம சொல்றோம்ல, என்கிட்ட கேஸ் வருங்க.
ம்.
அதாவது அவங்க அவங்க வந்து உட்காருவாங்க, ஆண்கள் பார்க்க ரொம்ப நல்லா இருப்பாங்க, பலசாலிகளா தெரிவாங்க, ரொம்ப நல்ல பிஸ்னஸ் மேனா இருப்பாங்க, பொலிட்டிக்கல்ல இருப்பாங்க, நல்ல பேக்ரவுண்டு உள்ள ஒரு பர்சனா இருப்பாங்க. ஆனா என் முன்னாடி வந்து உட்காரும் போது அப்படியே உடஞ்சி போய் உட்காருவாங்க. அவங்களால என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லவும் முடியாம அழவும் முடியாம அவங்க ஒரு ஒரு நிலையில இருப்பாங்க பாருங்க. அப்ப பார்க்கும்போது நான் அவங்க கிட்ட என்ன தெரியுமா சொல்வேன், இங்க பாருங்க, பெண்கள் கிட்ட சொல்லியிருக்கேன், என்கிட்ட கேஸ் கொடுக்கும்போது பெண்கள் கிட்ட என்ன சொல்வேன்னா, என் கைய அவங்க கையை புடிச்சுக்கிட்டு அழாதீங்க, எல்லாம் சரியா போயிடும்னு சொல்றேன்னா எத்தனை ஆண்கள் கிட்ட தெரியுமா அழுதுருங்க சரியா போயிடும்னு சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அவங்க உடஞ்சி அழ கூட யோசிப்பாங்கங்க. அவ்வளோ இல்லைன்ற மாதிரி நம்ம தான் சொல்லிடுறோமே, நீ என்ன ஆம்பளையா, நீ வந்து இதெல்லாமா சொல்லலாம், பச்சை குழந்தை மாதிரி பேசலாமா, பெண்கள் மாதிரி ஷேர் பண்ணலாமான்னு அவ்வளோ விஷயம் அவங்களுக்குள்ள இருக்குங்க, நெருக்கம்.
அழுதுட்டா ஆம்பளை இல்லைன்ற மாதிரி டயலாக் எல்லாம் பேசிடுவாங்க.
எங்கேயாவது ஓடி போயிடலாம்னு தோணும், எதுவுமே வேணாம் செத்து போயிடலான்னு கூட அவங்களுக்கு தோணும். ஆனா அதையும் மீறி அவங்களால சில முடிவுகள் எடுக்கவே முடியாது. கழுத்தை வரைக்கும் நெரிக்கும் பிரச்சனைகள், விட்டா கதறி அழுவாங்க, நமக்கு மேல அழுவாங்கங்க அவங்க. விட்டோம்னா அவ்வளோ இருக்கும். அதை தாண்டியும் அதை அவங்க மெயின்டைன் பண்ணும்போது, நான் அந்த வார்த்தை சொல்லும் போது உடஞ்சி போய் அழுவாங்க பாருங்க. அந்த தருணம் என்னை அவ்வளோ பாதிக்கும். நிஜமாவே ஆண்கள் பாவங்க சம்டைம்ஸ், சில ஆண்கள், நான் எல்லாருக்காக சொல்ல, சில ஆண்கள். அப்போ அந்த ஆண்களை நம்ம கேட்கும் போது அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப நம்புனேன் மேடம்,
ம்.
நான் ஃபர்ஸ்ட் லைஃப்ல ரொம்ப அடிபட்டேன் மேடம், அதனால இந்த லைஃப் என் லைஃப் ஃபுல்லா வரும் அப்படின்னு நான் ரொம்ப நம்பினேன் மேடம். என்னை விட்டுட்டு போயிட்டாங்க மேடம். நிறைய இழந்துட்டேன் மேடம். திரும்ப அதெல்லாம் ரீகெயின் பண்ண முடியாது மேடம் என்னால. இதை வெளியில போய் சொன்னா நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடான்னு என்ன கேட்பாங்க மேடம். எனக்கு கஷ்டமா இருக்கு மேடம். பாத்ரூம்ல அழுதுருக்கேன் மேடம் நானு. யாருக்கும் தெரியாம ஆபீஸ் ரூம்ல வந்து ஆபீஸ்க்கு போனேன்னா கேன்டீன்லயோ பாத்ரூம்லயோ நான் வாய்க்குள்ள கர்ச்சீஃப் வச்சுட்டு அழுவேன் மேடம். என்னால தாங்க முடியாது மேடம். மேடம் என் கண்ணு முன்னாடியே அந்த பொண்ணு இன்னொருத்தரோட போகும்போது அப்படின்னு உடஞ்சி போய் அழும்போது அந்த தருணம் இருக்குல்லங்க, அது எந்த ஆணுக்கும் வரக்கூடாது. நான் பெண்களை தவறா சொல்ல, பெண்கள் வந்து சில விஷயங்கள் வெளில சொல்லுவாங்க, மல்டிபிள் விஷயங்கள் அவங்க பண்ணுவாங்கங்க. அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங் தான் ஆக்சுவலி. உடஞ்சி போனாலும் அடுத்த செகண்ட் வந்து நாலு பேர்கிட்ட அதை ஷேர் பண்ணுவாங்க, அடுத்த ஒரு ரெமெடி தேடுவாங்க, அவங்க அதுல இருந்து வெளில வர்றதுக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. இவங்களால ஷேரும் பண்ண முடியாது. பண்ணாதான் இப்படி சொல்லிடுறாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்கும் யோசிப்பாங்க. நம்ம ஷேர் பண்ணோம்னா நம்மள தவறா நினைச்சுக்குவாங்களோ, இல்ல அந்த பொண்ணை தவறா நினைச்சுக்குவாங்களோ. அவ்வளவு ஏங்க ஒரு கல்யாணம் பண்ணிடுறாங்க, அந்த கல்யாண வாழ்க்கை சரியில்லைன்னா கூட அவங்களால சட்டுன்னு ஒரு முடிவு எடுக்க முடியறது இல்ல. பெண்கள் எடுக்கிற மாதிரி ஒரு கோர்ட்டுக்கோ ஒரு இதுக்கோ போயிட்டு எடுக்க முடியறது இல்ல. ஏன்னா நீ ஆண், அவங்களுக்கு வலிக்கும் இல்லைங்க. நீங்க ஒண்ணுமே வேணாங்க, அவங்க கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசி பாருங்களேன், அவங்க நமக்கு மேல அழுவாங்க, நமக்கு மேல அவங்க கிட்ட அவ்வளவு வலிகள் இருக்கும். ஆனா காமிச்சிக்க மாட்டாங்க. அதான் ஆண்கள்.
அஹ் இப்ப வந்துட்டு இந்த விஷயம் இப்ப அதிகமா பாதிக்கப்படுறது ஆண்கள் சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்கம்மா. இந்த விஷயம் கிறிசல்டா அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்களோட இஷ்யூல என்ன சொல்றாங்க, மாறி மாறி சிலர் என்ன சொல்றாங்கன்னா அஹ் இவங்க தான் அவங்கள ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க, அவங்க தான் இவங்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் இதுல ஒவ்வொருத்தவங்களும் மாத்தி ஒவ்வொருத்தவங்க குற்றம் இது இது பண்றாங்க.
ம் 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 ம்
உங்களுடைய பார்வையில இது எப்படி தெரியுது?
எனக்கு என்னோட பார்வையில எப்படி தெரியுதுன்னா, ஒரு கல்யாண வாழ்க்கையிலேயே நல்லா போயிட்டு இருக்க வரைக்கும் யார் மேலேயும் யாரும் ஒரு அலிகேஷன் வைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நீதான் தப்பு நீதான் தப்புன்னு மாத்தி மாத்தி குற்றம் சாட்டிப்பாங்க. அதை நம்ம பார்த்திருக்கோம். நார்மலா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயே அதெல்லாம் நடக்கும். இது வந்து கல்யாணத்தை மீறிய அப்நார்மல் ரிலேஷன்ஷிப், அன்யூஷுவல் ரிலேஷன்ஷிப். அப்ப அதுல வந்து அலிகேஷன் வைக்கிறதுங்கிறது சாதாரணம் தானேங்க, இயல்பு தானே.
இப்ப கிறிசல்டா பேசுறதுல இருந்து உங்களால என்னம்மா ஊகிக்க முடியுது? அதாவது அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க?
ம்
அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க ஒரு இன்டர்வியூல வந்துட்டு, என்ன வந்துட்டு அவரு கோஸ்ட் அவுட் பண்ணிட்டு போயிட்டாரு.
ம் ம்
அது நிறைய ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னாங்க, என்ன கோஸ்ட் அவுட் பண்ணிட்டாரு, அந் அதுதான் காரணமே நான் வெளியே வந்து கமிஷனர் ஆபீஸ்ல புகார் கொடுக்கவே. That means என்னை வந்துட்டு அப்ரப்டா கட் பண்ணிட்டாரு.
ம்
இவ்வளவு நாள் உறவுல இருந்து ஏன் என்னன்னு எதுவுமே சொல்லாம அப்படியே டோட்டலி என்னோட இதுல இருந்து மறைஞ்சிட்டாரு அவரு.
ம் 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 ம்
என் ஃபோன் நான் ரீச் பண்ண முடியல, எந்த பக்கத்துல இருந்துமே அவரை ரீச் பண்ண முடியல, பார்க்க முடியல, சுத்தமா என்ன கோஸ்ட் அவுட் பண்ணிட்டாரு இதனாலதான் என்கிட்ட பத்து நிமிஷம் பேசியிருந்தா கூட நான் வெளியே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க மாட்டேன், வெளியே சமூகத்துக்கு வெளியே வந்து சொல்லியிருந்திருக்க மாட்டேன், இதெல்லாம் சொல்றாங்க.
ம். ம். ம்.
சோ இந்த உறவுல இந்த மாதிரி இந்த கோஸ்ட் அவுட் இதெல்லாம் சொல்றாங்கல்லம்மா, இதெல்லாம் நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா?
ஆமா ஆமா, கண்டிப்பா. அப்ப அதாவது அப்ப பேசுவாங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர், என்ன சாப்பிட்டியா, வச்சியா, நல்லா இருக்கியா. அடுத்த செகண்ட் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப், ஆல் அப்ஸ்காண்ட்.
இது பிராக்டிக்கலா நடக்குதா இந்த மாதிரி?
ஆமா, கண்டிப்பா நடக்குது. இன்னைக்கு நம்ம சொசைட்டில வேற என்ன நடக்குது? நீங்க நார்மல் ரிலேஷன்ஷிப்லயே நடக்குதுங்க. அப்ப அன்யூஷுவல் ரிலேஷன்ஷிப்ல நடக்க தானே செய்யும். நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா, இது நியாயமா அநியாயமான்னு தெரியலாம் வேண்டாம், நேரா ரோட்டுக்கு வந்துடுறீங்க. ஆக்சுவலி மாதம்பட்டி ரங்கராஜோட ஒய்ஃப்னு இவங்க சொல்லிக்கிற ஜாய் கிறிசல்டா வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணியாவது பார்த்துருந்துருக்கணும். ஒருவேளை அவங்க சொல்ற மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப்ல அவங்க இருந்திருந்தாங்கன்னா வெயிட் பண்ணியாவது பார்த்துருந்துருக்கணும். உடனே ரோடுக்கு வந்து சோசியல் மீடியா சேனல்ஸ் அது இது, நான் எனக்கு வந்து சிஎம் உதவி பண்ணணும், பிஎம் உதவி பண்ணணும், ஒரு பெண்ணு நானு, மக்கள் எனக்காக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ரோடுக்கு வந்தது ஃபர்ஸ்ட் தவறு. இன்னைக்கு ட்ரெண்டிங் என்னன்னா, தப்பு யார் பக்கம் வேணா இருக்கட்டும்ங்க, ஃபர்ஸ்ட் ரோடுக்கு போயிருவோம், சோசியல் மீடியால ஒரு இன்டர்வியூவை கொடுத்துருவோம், நாலு பேருக்கு வந்து தெரிவிச்சிருவோம். அது அவங்க அசிங்கப்படுறா படுத்துறதுக்காக இருக்குமோ இல்ல இவங்களுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக பண்றதுக்காக இருக்குமோ நமக்கு தெரியாது. பட் ஃபர்ஸ்ட் ட்ரெண்டிங்கா இதை பண்ணிருவோம். ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருவேளை மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கு, ஃபியூச்சர்ல வந்து உங்களை அவர் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்திருக்காரு, ப்ராப்பரா டிவோர்ஸ் பண்ணிட்டு பண்ணிக்கலாம்னு இருந்திருந்தாரு அப்படின்னா, இன்னைக்கு நீங்க பண்ண விஷயங்கள் நாளைக்கு அவர் இந்த விஷயத்தை யோசிக்க முடியாம போறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாகும். ரிலேஷன்ஷிப்னா ஒரு காதல்னா ஒருத்தரை ஒருத்தர் அசிங்கப்படுத்தக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது. உடனே இன்னைக்கு பீப்புள்ஸ் என்ன கேட்பாங்கன்னா, அப்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடணுமா, அப்ப அவன் அவன் விட்டுட்டு போனாலும் கம்முன்னு போயிடணுமா அப்படின்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான், இது உனக்கு உன்னால ஏற்பட்ட ஒரு தவறு, நீயும் விருப்பப்பட்டு செஞ்ச ஒரு தவறு, அந்த தவறுக்கு நீயும் பொறுப்பு, நீதான் பொறுப்பு. இன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. என்னோட ஒரே ஒரு கொஸ்டின் என்னன்னா, ஜாய் கிறிசல்டா கிட்ட, நீங்க அந்த ரங்கராஜோட ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் போதோ இல்ல கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு சொல்லும் போதோ இல்ல மத்த விஷயங்கள் உங்களுக்குள்ள எவ்வளோ நடந்திருக்கும் இல்லையா, அப்பெல்லாம் சட்டத்தையும் ஆஹ் மத்தவங்களையும் பப்ளிக்கையும் கூட வச்சுக்கிட்டா இதெல்லாம் பண்ணீங்க. சோ உங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த விஷயத்துக்கு பப்ளிக் எப்படிங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? அது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும், இப்ப ஸ்ருதி வந்து பேசுறதுனா கூட சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு நல்ல விஷயமா இருந்தா கூட சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்படிங்க உங்களுக்கு வந்து சட்டம் கை கொடுக்கும்?
சட்டம் வந்து யோசிக்கும்ல, இதுதான் யோசிப்பாங்க, ஜென்ரல் தானேங்க.
மேம், இப்ப வந்துட்டு வர கேஸ் எல்லாமே மோஸ்ட்லி லிவ் இன் ப்ராப்ளம்ல தான் வராங்களே, டிடெக்டிவ்ஸ் கிட்ட வரவங்க எல்லாருமே. ஆனா இன்னைக்கு சொசைட்டில இந்த ஜென்சி சொல்ற அந்த தலைமுறையும் சரி, அதுக்கு முன்னாடி இருக்க தலைமுறையும் சரி, லிவ் இன் உறவுல இருக்கிறதுன்றது வந்துட்டு ஒரு பயங்கர ஒரு ஹைப்பா கொடுத்து எங்க ஜென்ரேஷன் பார்த்தீங்களா இப்படி இருக்கு இப்படி இருக்கு எல்லாத்தையுமே நாங்க ஈஸியா இது பண்றோம் ஹேண்டில் பண்றோம்லாம் சொல்றாங்க.
ம்
ஆனா இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
சிம்பிளா சொல்லிடுறேங்க, ஒரே விஷயம்தான், ஆசை வெட்கம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. சரியா? இவங்க சொல்ற விஷயங்கள் இதுதான், இதுக்கு இதுதாங்க பதில். உங்களோட ஆசை வெட்கம் அறியாதுங்கிற மாதிரி நீங்க சொல்ற விஷயங்கள் வெட்கம் இல்லாம சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். அதுல பெருசா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஓகே. இன் இவங்க விஷயத்துலமா ஜாய் கிறிசல்டா வந்துட்டு இப்போ பப்ளிக்ல வந்து போராடிட்டு இருக்காங்க, எனக்கு நியாயம் வேணும் இதெல்லாம் கேட்குறாங்க. அவங்க ஒரு சைடு பேசும்போது வயிற்றுல ஏழு மாசம் குழந்தை, எட்டு மாசம் இப்ப அவங்க அம்மா கண்ணு தெரியாத அம்மா அவங்களும் ஃபீல் பண்றாங்க. இதெல்லாம் சொல்லும்போது ஒரு சைடு பார்க்கும்போது பாவமா இருக்கு அவங்களோட இது.
ம் ம்
அதோட அவங்க வயிற்றுல இருக்க குழந்தை இது எல்லாமே அது கேட்டு இனிமேல் தான் அது வெளியவே வரப்போகுது.
கண்டிப்பா.
இந்த சைட்ல இவங்களுக்கு, இந்த சைட்ல ஸ்ருதிக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அந்த சைடு.
ம்
ஸோ இதனால உண்மையிலேயே பாதிக்கப்பட போறது யாருமா?
உண்மையாவே பாதிக்கப்பட போறது குழந்தைங்க தாங்க. அந்த சைட்ல ரெண்டு குழந்தை, இந்த சைட்ல இந்த குழந்தை. ரொம்ப சொசைட்டி வந்து அவங்கள ரொம்ப கேவலப்படுத்தும். அப்படிதான் நம்ம சொசைட்டி ரொம்ப கஷ்டப்படுத்தும். ஆக்சுவலா நம்மள என்ன, நம்ம எப்படி எடுத்துப்போம்? நம்ம அம்மாவையும் அப்பாவையும் ரோல் மாடலா எடுத்துப்போம்.
ம்.
இப்ப இந்த மூணு குழந்தைங்க எப்படி எடுத்துப்பாங்க? யார ரோல் மாடலா எடுத்துப்பாங்க? அந்த சரி, அவர் தான் அப்பாவா இருந்தா அவரை ரோல் மாடலா எடுத்துப்பாங்க, இவங்க தான் அம்மாவா இருந்தா இவங்களை எடுத்துப்பாங்க. அப்ப சொசைட்டில பாதிக்கப்பட போறது யாரு? என்னடா உங்க அப்பாக்கு செகண்ட் ஒய்ஃபுக்கு பிறந்த பையனாச்சே நீ. இப்ப நிறைய கால மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, அந்த மாதிரிலாம் யாரும் நிறைய பேர் பேசுறது இல்லைன்னாலும் பிரச்சனைன்னு வந்தா பேசுறாங்க. எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க. அந்த பாதிப்பு, அந்த முழுமையான பாதிப்பு அந்த குழந்தைக்குங்க. அதுங்க என்ன பாவம் செஞ்சது? உங்க ரெண்டு பேரோட சந்தோஷத்துல பிறந்த அந்த குழந்தை அசிங்கப்படணுமா? அப்படி ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கி கொடுக்கணுமா? ஜாய் கிறிசல்டா கொஞ்சம் யோசிச்சிருந்திருக்கலாம்ல. அவங்கள மட்டும் நான் சொல்லப்பா, அவங்கள மாதிரி அந்த வரிசையில வர எல்லா பெண்களையும் சொல்றேன். நான் முதல்லயே ஒரு பாயிண்ட் வச்சுட்டேன், ஆண்களுக்காக இதை நான் பேசல, பாதிக்கப்படுறது பெண்களுங்கிறதுனால பேசுறேன். அவங்க பிரெக்னன்ட் ஆக முடியாது, அவங்களால ஒரு குழந்தைய பெத்துக்க முடியாது, அந்த குழந்தை வந்து அவங்களால அவங்கள ரோட்ல விட முடியாது. அந்த ஆப்ஷன்ஸ்லாம் அவங்களுக்கு இயற்கை படைக்கல, நமக்கு தானே படைச்சிருக்கான். அப்ப நமக்கு தானே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் பொறுப்புணர்வும் நமக்கு இருக்கணும் இல்லையா? அப்போ நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா இந்த குழந்தை வந்து இந்த உலகத்துக்கு வர்றதை தவிர்த்திருக்கலாம்ல. அந்த அது அசிங்கப்பட்டு அது வளர்ற அந்த காலம், அதோட ஃபியூச்சர், அதை எல்லாமே ஒரு மதரா நீ பெண்ணா யோசிச்சிருந்திருக்கலாம்ல.
கரெக்ட் தானே? ஒரு குழந்தை பாதிக்குமேங்க, கொஸ்டின் பண்ணுவாங்களே, அசிங்கப்படுத்துவாங்களே.
ம்.
அப்ப அப்ப அந்த குழந்தை மனதளவுல அது அவமானப்படுமே. நீங்க படுறதெல்லாம் என்னங்க அவமானம்? அந்த குழந்தையோட அவமானத்துக்கு யார் காரணம்?
ம்.
உங்களோட பிரச்சனைக்கு அவரு ரங்கராஜ் காரணம், அவரை அசிங்கப்படுத்தினதுக்கு நீங்க காரணம். ஆனா இந்த குழந்தைக்கு யார் காரணம்? நீங்க ரெண்டு பேரும் தானே. அப்ப யாருக்கு நீங்க பதில் சொல்ல போறீங்க? அந்த குழந்தைக்கு நீங்க எப்படி பதில் சொல்லுவீங்க?